சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும், இருந்தால் தாம்பத்தியம் மிகவும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு எல்லோருக்கும் ஆசைதான். ஆனா சில பேருக்கு ஏதோ ஒரு காரணங்களால அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வர்றதுனால அவங்களுக்குள்ள மனக்குழப்பங்கள் நிறைய இருக்கு. இப்போ நிறைய பேர் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா, கணவர் அதான் வேறு பக்கம் வேறு பக்கம் என்றால் உங்களுக்கு புரிந்திருக்கும், அப்படி போயிட்டா அந்த கணவனால நிறைய பிரச்சனை, மனக்குழப்பம், சங்கடங்கள் குடும்பத்துல இருக்கு, அப்போ எங்களுக்கு அது தீர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் நாம ஒரு சில வழிமுறைகள்னால அதை தீர்க்க முடியும் அப்படின்னு சித்தர்களால கூறப்பட்டிருக்கு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய நம்ம கடவுளை கும்பிடணும். அதுதான் நமக்கு முதல் நமக்கு தீர்வே நம்ம இறைவனை வழிபடுறது தான். இறைவனை வழிபடும் போது நாம மனம் உருகி வேண்டும் போது அதில் உள்ள பிரச்சனைகள் வெகுவாக குறைய நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அது நம்ம செய்வோம். இருந்தாலும் அதையும் மீறி எல்லை மீறிய சங்கடங்கள் இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்ல முடியாத பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த தீர்வு சுலபமானதாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இப்போ எப்படி இதை செய்யணும் அப்படின்னு சொன்னா, நீங்க முதல்ல சொல்றத கவனமா கேளுங்க. உங்க சமையற்கட்டில் இருக்கின்ற பொருள் தான் இது, வேற எதுவுமே இல்லை. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க வசம்பு. இந்த வசம்பு நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னா, நல்ல ஒரு உங்க ஒரு உங்களோட ஆள்காட்டி விரல் நீளம் ஒரு வசம்பு எடுத்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் நீளம் இந்த வசம்பை எடுத்து அதை ஒரு மஞ்சள் கலந்த நீரில் போட்டு அதுல 1 ரூபாய் நாணயமும் அதுல சேர்த்துட்டு உங்கள் குலதெய்வத்தை நீங்க வேண்டணும். உங்கள் குலதெய்வம், குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வம் அப்படின்னா நிறைய கடவுள் இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதனால உங்க குலதெய்வத்தை நீங்க மனதார வேண்டுங்க. அதான் குலதெய்வமே அப்படின்னாலே உங்கள் குலதெய்வம் தான் அவங்க வந்துடுவாங்க. அப்போ அவங்கள நினைச்சு மனம் முருக வேண்டுங்க. என்னோட கணவன் என் பேச்சை கேட்கணும், அவர் எந்த தீய பழக்கங்களுக்கும் போகக்கூடாது, என்னோட சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனம் முருக வேண்டுங்க. உங்க குலதெய்வத்தை கிழக்கு பார்த்து அமர்ந்து உட்கார்ந்து வேண்டுங்க. வேண்டிட்டு நல்ல ஒரு அந்த வேண்டுதலுக்கு ஒரு 15 நிமிஷமாவது தயவு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில நிமிடங்கள் போதாது, நிறைய வேண்டணும். ஒரு 15 நிமிஷங்கள் உட்கார்ந்து மனமுருக வேண்டுங்க. வேண்டிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சிருங்க. உங்க குல தெய்வத்தை நினைச்சு வச்சுட்டு அந்த வசம்பு இருக்கு இல்லையா, அந்த வசம்பை எடுத்து உங்களோட தாலி சரடுக்கு அருகாமையில, அதாவது தாலிக்கு அருகாமையில அந்த வசம்பு இருக்கணும். ஆனா தாலியோடு நீங்க சேர்க்கக்கூடாது. உங்களோட ஜாக்கெட்குள்ள அந்த மாதிரி கூட நீங்க அதை வச்சுக்கணும். அவங்களோட இணைந்து இருக்கணும் அந்த வசம்பு. அந்த வசம்பு உங்களோட, அதாவது உங்கள் தாலியோட அது இணைஞ்சு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களின் கணவர் உங்கள் வசம் வருவார். உங்களோட பக்தியும் உண்மையா இருக்கணும், உங்களோட அன்பும் உண்மையா தான் இருக்கும். கணவன் மேல எல்லாருமே உண்மையான அன்பு தான் வச்சிருப்பீங்க. ஆனா அவங்க செய்யற சில கஷ்டமான வேலையினால அவங்க கிட்ட அன்பு உங்களுக்கு கொஞ்சம் பிற்படுத்தப்பட்டிருக்கும். அதனால அந்த இதெல்லாம் மன்னிச்சு மறந்து இதை நீங்க செய்யுங்க கண்டிப்பாக. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன செய்றீங்க அப்படின்னா, இதை நான் நிறைய பேருக்கு சொல்லி ரொம்ப நல்லா வந்திருக்காங்க. நீங்கள் பயன்படுத்துற ஒரு ஜாக்கெட்டோ சுடிதாரோ ஏதோ ஒன்றுனால தலகணி உரையா அவங்க தூங்குறாங்கல்ல, அந்த தலையணைக்கு உரையா தச்சு அவங்க அதில் படுக்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பை ஈர்த்து கொடுக்கும். அப்புறம் இது முக்கியமானது, மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து நிறைய பயன்படுத்துங்க. உங்கள் கணவனின் தலையணைக்கு அடியில் வைங்க, நீங்கள் படுக்கிற தலையணைக்கு அடியில் வைங்க. உங்களோட ஜாக்கெட்லையும் சேர்த்து இந்த வசம்புக்கு நீங்கள் மறிக்கொழுந்து கண்டிப்பாக கொடுக்கணும். உங்கள் தலையிலையும் மறிக்கொழுந்து சூடணும். அந்த 1 ரூபா நாணயம் வச்சுருக்கீங்களே, அதுக்கும் ஒரு கொஞ்சம் மறிக்கொழுந்து வைக்கணும். இது மறிக்கொழுந்து நிறைய பயன்படுத்துங்க, அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு இந்த வசம்பை உங்களோட இருக்கும்போது படிப்படியாக உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்க ஆரம்பிப்பார். அப்புறம் உங்கள் கணவனின் பெயரை தினம் தினம் 108 தடவை எழுதுங்க. ஒரு நோட்டில் உங்கள் கணவனின் பெயரை, என் பேச்சை கேட்க வேண்டும் என் கணவர் அப்படின்னு சொல்லி உங்களால் 108 முறை இல்லாட்டாலும் முடிந்த அளவு எழுதுங்க. கண்டிப்பாக கண்ணீர் சிந்தி எழுதுங்கள். கண்ணீருக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. அதை நீங்கள் செஞ்சு எழுதுங்க. எழுதிக்கிட்டே வாங்க. எழுதிட்டு நிறைய வேண்டுங்க. ரொம்ப நீங்கள் எதான் ஆத்மார்த்தமாக வேண்டும் போது அந்த கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு கருணை காட்டுவார். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களோட மாற்றம் எப்படி இருக்கு, உங்கள் வீட்டுக்காரரின் கவனம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த உங்களோட கமெண்ட் மூலமாக தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியும் எந்த அளவுக்கு இது வேலை செய்யுது அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க. இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்க. எனக்கு நிறைய நீங்கள் சொல்கிறது இதுதான், என் கணவரால் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் ரொம்ப அழுது போராடுறீங்க, அது கஷ்டமாக இருக்கிறதுனால தான் இந்த விதிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதை கவனமாக கேட்டு இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு படிப்படியாக கஷ்டங்கள் குறையும். அதை நீங்கள் எப்போ மாத்துறீங்கன்னா அது உங்களோட இருக்கட்டும். அந்த நறுமணம் இல்லை, வசம்புல நறுமணம் இல்லை அப்படின்னு உங்களுக்காக தெரிஞ்சுக்கிட்டுனா நீங்கள் அதை எடுத்துட்டு வேற போட்டுக்கோங்க. ஆனால் வசம்பு என்பது உங்களோட இருக்கட்டும். கண்டிப்பாக உங்கள் கணவர் மனம் மாறி ஒரு நாள் நிச்சயம் உங்ககிட்ட வருவார் அப்படிங்கிறது இதனால உண்மையாக சொல்ல முடியும். நீங்கள் இதை செஞ்சு பலன் அடைங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் பரஸ்பரம் ஆனந்தம் நிச்சயமாக ஜெயிக்கும். அது உங்களுக்கு கிடைக்கும், நிலைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இதை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.